சேவூர்லேருந்து வந்திருக்காங்க, அவினாசி சேவூர்லேருந்து. ஜோதிடத்தில் பலன் காணும் முறை, ஜோதிட டிப்ஸு வந்து இவங்க நிறைய வச்சுருப்பார். அந்த டிப்ஸு வந்து வரிசையில் அள்ளி தெளிக்கிறதுக்கு ஆயிரம் டிப்ஸ் வரைக்கும் எழுதி வச்சுருக்கிறாரு.
பக்கம் பக்கமாக இருக்கு.
ஐயா அவர்களுக்கு நேரம் கருதில் கொண்டு அவரே வந்து கொஞ்சமாக முடிச்சிருவாருன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ஐயா அவர்களுக்கு நம்ம பேச வாய்ப்பு கொடுக்கணும், அதனால் நீங்கள் பேசுங்க ஐயா.
அவரை முதல் கருத்தங்களில் எங்களை வாழ்த்தி பேசினதே ரொம்ப பெருமை. அவ்வளோ அழகாக பேசினார்.
நன்றி. நமது திருப்பூர் சகோதரிகள் சங்கம் மற்றும் லலிதாம்பிகை ஜோதிட நிலையத்தின் அமைப்பாளர் அவர்களுக்கும் இந்த ஜோதிட அரங்கிற்கே வந்திருக்கும் நமது சக நண்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு கொடுத்த தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடன் பலன் காணும் முறைன்னு கொடுத்துருக்காங்க. இதை பற்றி சொன்னோம்னா ஒரு நேரம் ஆயிரு. ஆனால் வந்து ஷார்ட்டாக முடிக்க சொல்லி சொல்லிக்கிறதுனால நான் வெரி சிம்பிளாக முடிச்சிடுறேன்.
பேசுங்க பேசுங்க, நீங்கள் நிறையா கற்றுக்க
இல்லை, ஏன்னா ஒவ்வொன்றா பிரித்து பிரித்து பேசுனோம்னா ரொம்ப லேட்டாகும். அதனால் நான் சொல்லிடுறேன் சிம்பிளாக.
கொஞ்சம் மைக்கு மேலே.
இப்போ ஜாதக பலனில் பார்த்தீங்கன்னா ஜாதகர் வந்து உட்கார்ந்து மணிக்கணக்கில் பேசுகிறது ஒரு மெத்தட் இருக்குது. எங்கேயோ இருந்து கேள்வி கேட்பாங்க, உடனே பதில் சொல்லக்கூடிய மெத்தடும் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக சொல்லக்கூடிய மெத்தடில் வந்து, அதாவது ஒரு நிமிஷத்தில் சொல்லக்கூடிய பதில் மெத்தடு பார்த்தீங்கன்னா ஜாமக்கோல் பிரசன்னம், அதாவது எக்ஸ்பர்ட் லீடர் இவங்க தான் நம்ம திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு. பார்த்தீங்கன்னா அதாவது உடனே பதில், எங்கே ஒரு பக்கம் இருப்பாங்க, ஒரு கஷ்டத்தில் இருப்பாங்க, அல்லது வந்து ஹாஸ்பிட்டலில் இருப்பாங்க, அல்லது டெலிவரி டைமில் இருப்பாங்க. அந்த டைமில் வந்து ரொம்ப சிக்கலான நேரத்தில் அவங்க வந்து உட்காந்து ஜாதகம் பார்த்துட்டு இருக்க முடியாது. இந்த மாதிரி காலகட்டத்தில் அங்கிருந்தே ஃபோன் அடிப்பாங்க, இந்த மாதிரி ரொம்ப புள்ள பிரசவத்துக்கே ரொம்ப சிரமமாக இருக்குது, இங்கேயே பார்க்கலாமா அல்லது வேறு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் பார்க்கலாமான்னு கேட்பாங்க. இருங்க பார்த்து சொல்கிறேன். ஒரே நிமிஷத்தில் பார்த்தோம்னா நம்ம பார்க்கக்கூடிய அந்த ஜாமக்கோல் பிரசன்னம்ங்கிறது வெரி அக்யூரேட் நைன்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு வருது. அந்த அளவுக்கு வந்து தெளிவாக ஜாமக்கோல் பிரச்சனை இன்றைக்கி வேலை செஞ்சிட்ருக்குது. அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது
எல்லாம் சாப்பிட்டு வந்து உட்காந்துருப்பாங்க, அதனால் கை தட்டி உற்சாகப்படுத்திக்கலாம்.
இல்லை, உண்மையாக அதுதான் நடந்துட்டு இருக்குதுங்க. அதாவது ஒரு ஜா பார்த்தீங்கன்னா முதல்ல ஜாதகம் எடுத்துகிட்டு வந்து உட்காந்து அந்த கட்டத்தெல்லாம் கணிச்சு பார்த்து ஆகுமா ஆகாதாங்கிறது தோராயமாக தான் சொல்ல முடியும். ஆனால் இந்த ஜாமக்கோல் பிரசன்னத்தில் வித்தின் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் பார்த்த உடனே வேண்டாங்க, நீங்கள் இந்த ஹாஸ்பிட்டலே இருங்க, சுபப்பிரசவமே நடக்கும்னு சொல்லி ஆறுதல் படுத்தும் போது அவன் ஆக்சுவலாக வந்து அபார அதாவது வந்து சிசேரியன் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் இருந்தால் கூட அது நார்மல் டெலிவரி ஆயிரும். அதாவது வந்து ஒரு ஜோசியர் சொல்லிட்டாங்கன்னா கிட்டத்தட்ட கடவுள் சொன்ன மாதிரியே அவங்களுடைய உள்மனதில் ஆழமாக பதிஞ்சிரும். அப்படிங்கிறதான் ஜோசியத்தினுடைய உண்மையான விளக்கம். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இந்த ஜாமக்கோல் பிரசன்னம் வெகு விமர்சையாக யூஸ் ஆகிட்டு இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சோழி பிரசன்னம். சோழி பிரசனங்கிறது வந்து எஸ் ஆர் நோ, அதாவது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது வந்து எதையுமே பார்க்காம ஜாதகர் வந்த நேரத்தில், அதாவது இவங்க வந்து பன்னெண்டு நாற்பதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னா நம்மளுடைய கடிகார டைமில் பன்னெண்டு நாற்பதுக்கு சோழி போட்டு பார்த்தோம்னா அது என்ன நடக்குதோ அது வந்து கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் ரிசல்ட் கரெக்டாக வருது. அதாவது பன்னெண்டு சோழி போட்டு பார்க்குறது ஒரு டைப்பு, அதுலேயே கொஞ்சம் விரிவாக்கமாக பார்க்கணும். பாதகாதிபதி மாரகாதிபதி அவங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து இப்போ டைம் ஒத்து வருது அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் விரிவாக பார்க்கணும்னு நூற்றி எட்டு சோழி போட்டு பார்க்கலாம். அதுவுமே வந்து பிரஜகர் வந்து உட்காரக்கூடிய நேரம் என்னவோ அந்த நேரத்தின்படி நாம் சோழி போட்டு பார்த்து அதனுடைய விளக்கமாக சொல்கிறது ஒன்று. இல்லைன்னா வந்து நம்ம நாலு நாலு சோழியை பிரித்து கடக விருச்சிகா மீனா கடக விருச்சிகா மீனா அப்படின்னு பிரித்து கடைசியில் எத்தனை சோழி மிச்சம் வருதோ அது எந்த லக்கணத்தில் உட்காருதுன்னு பார்த்து அந்த லக்கணத்துக்கு மாரகாதிபதி யார் பாதகாதிபதி யாருன்னு பார்த்து அந் அது வந்து பாதகம் செய்யுமா செய்யாதா அப்படிங்கிறத விளக்கமாக சொல்லக்கூடியது அந்த சோழி பிரசன்னம். அந்த சோழி பிரசன்னமும் ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகி வருது. ஜாதகத்தை பார்த்து சொல்கிறத விட இந்த ஜாமக்கோல் பிரசன்னம் சோழி பிரசன்னம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நல்ல முறையாக ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓரை உள்ளோரை பார்த்து சொல்கிறது. இப்போ வந்து ஒரு ஜாதகர் வந்து உட்கார்றாரு, அந்த வந்த அந்த மணித்துளிகளில் என்ன ஓரை நடக்குது அப்படின்னு பார்க்கணும். அந்த ஓரையில் அதே சமயத்தில் வந்து பன்னெண்டு பன்னெண்டு நிமிஷத்தை கூட்டி உள்ளோரை என்ன வருதுன்னு பார்க்கணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ஓரைக்கு உள்ளோரை எத்தனாவது இடத்துல வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த எண்ணிக்கையை வச்சு நம்ம பார்த்து சொல்லக்கூடியது காரியம் நடக்கும் நடக்காது அப்படிங்கிறது அதுவும் மிக தெளிவாக வருது. அது வந்து ஓரை ஓரை உள்ளோரை வச்சு சொல்லக்கூடிய அந்த ஜாதகம். நாலாவது பார்த்து பார்த்தீங்கன்னா ஜனன ஜாதகத்தில் வந்து கோச்சார சந்திரன் எந்த இடத்துல நிற்கிதோ அதுலேருந்து ஏழாம் இடத்துல என்ன கிரகம் இருக்குது, அது சுப கிரகம் இருக்குதா அசுப கிரகம் இருக்குதா, அது நம்மளுக்கு வந்து நன்மை பயக்குமா பயக்காதா அப்படிங்கிறத வச்சு சொல்லக்கூடியது வித்தின் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் சொல்லக்கூடியது. அது ஒரு சிஸ்டம் இருக்குது. அதாவது சந்திரனை பேஸ் பண்ணி சொல்லக்கூடியது. ரெண்டாவது வந்து பச்சி பார்த்து சொல்லுவாங்க, வரக்கூடிய நேரத்தில் ஊன் நடை துயில் சாவு அந்த நாளில் என்ன நடக்குது, அவங்க வந்து கேள்வி கேட்கக்கூடிய நேரத்தில் அது என்ன நடக்குதோ அதை வச்சு சொல்லக்கூடியது. அது வந்து செகண்டில் சொல்லக்கூடிய பதில், அது கரெக்டாக வரும். அந்த மாதிரி சொல்லக்கூடியது பச்சிவாத்து பலன் சொல்கிறது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா தாராபலன் பார்த்து சொல்லக்கூடியது. அதாவது அன்னைக்கு அந்த ஜாதகர் வந்து அந்த காரியத்தை பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்பார். அப்போ வந்து நம்ம ஜாதகத்தை பார்த்து சொன்னோம்னா அது கரெக்டாக வராது. அப்போ என்ன பண்ணணும்னா அவருடைய நட்சத்திரம் என்ன, அன்னைக்கு நடக்கக்கூடிய நட்சத்திரம் என்ன, அதாவது அவருடைய ஜனனகால நட்சத்திரம் அன்றைய நட்சத்திரம் ரெண்டையும் கம்பேர் பண்ணி அது தாராபலன் நல்லா இருந்ததுன்னா அந்த காரியத்தை பண்ணலாம், இல்லைன்னா அந்த காரியத்தை ஒத்தி வச்சுக்கலாம், இன்னொரு நாளைக்கு பண்ணலாம்னு சொல்லக்கூடியது தாராபலனை பார்த்து சொல்லக்கூடிய பலன் சொல்லக்கூடியது. அடுத்தது வந்து கடிகார பிரசன்னம். கடிகார பிரசன்னம்ங்க அப்படி தான் ஜாதகர் உள்ளே வந்த உடனே டைம் பார்க்குறோம், அது எந்த செகண்டில் ஓடிட்டு இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அந்த வச்சு நம்ம பலன் சொல்லக்கூடியதும் அது வந்து ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்ட் கரெக்டாகவே வருது. இது நான் வரைக்கும் பார்த்துருக்கேன். அந்த கடிகார பிரசன்னம் அருமையான ப பிரசன்னம், அது ஒரு ஜோதிட முறை. இந்த ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்களை வச்சு சொல்கிறது. அதாவது வந்து உடைந்த நட்சத்திரங்கள் சொல்லுவோம். அதாவது தலையற்ற நட்சத்திரங்கள், உடலற்ற நட்சத்திரங்கள், காலற்ற நட்சத்திரங்கள் சொல்லுவோம். தலையற்ற நட்சத்திரங்கள் சூரியனுடைய நட்சத்திரங்கள் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம். செவ்வாயினுடைய மிருகசீர்ஷம், சித்திரை, அவிட்டம், குருவினுடைய புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. இந்தந்த நட்சத்திரங்களில் என்னென்ன காரியங்கள் பண்ணணும் பண்ணக்கூடாதுங்கிறது இருக்குது. அதாவது வந்து சூரியனுடைய நட்சத்திரங்களை வந்து தலையற்ற நட்சத்திரங்களை வந்து தலை சம்பந்தமான நோய்கள் போய் மருத்துவம் பார்க்கக்கூடாது. உடலற்ற நட்சத்திரங்கள் செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள் அந்த அன்னைக்கு நடக்குது அப்படின்னா உடல் உடல் ரீதியான, அதாவது குடல் ரீதியான நோய்களுக்கு வந்து நாம் ட்ரீட்மெண்ட் எடுக்க போகக்கூடாது. அதே மாதிரி காலற்ற நட்சத்திரங்கள் அப்படின்னா தொலைதூர பயணம் போகக்கூடாது. அதாவது குருவினுடைய நட்சத்திரங்கள் அந்த அன்னைக்கு நடக்குது அப்படின்னா அந்த அன்னைக்கு வந்து தொலைதூர பயணத்தை நம்ம அவாய்டு பண்ணிக்கணும் அப்படிங்கிறத காலற்ற நட்சத்திரங்கள் அன்னைக்கு நம்ம செய்யக்கூடாதவை அப்படிங்களா. இந்த மாதிரி இதுகெல்லாம் வந்து இந்த இந்த ஜோதிடமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உடனே உடனே வந்து வந்த உடனே அந்த அஞ்சு நிமிஷத்தில் பத்து நிமிஷத்தில் முடிக்கக்கூடிய இது. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஜாதக பலன், ஜாதக பலன் வந்து ஜாதகத்தை வச்சு மணிக்கணக்கில் உட்காந்துட்டு சொல்லக்கூடியது வந்து பொதுவான ஜாதக பலன். இது வந்து பராச பராசரர் முறையில் மிக தெளிவாக போயிட்டுருக்குது. அப்படி பார்க்கும்போது இந்த ஜாதகத்தில் வந்து மெயினாக பார்க்க வேண்டியது வந்து லக்கணம். லக்கணம்ங்கிறது வந்து ஒரு ஜாதகருக்கு வந்து உயிர் போன்றது. அதே மாதிரி சந்திரன் வந்து உடல். மெயினாக வந்து லக்கணத்தை பார்த்து தான் நம்ம தொண்ணூறு பர்சன்ட்டு ஜாதகம் சொல்லணும். லக்கணத்தை வச்சு சொன்னால் மட்டும்தான் அது சரியாக வரும். சந்திரனை வச்சு சொல்லும்போது அவ்வளோ அக்யூரேட்டாக வராது. அதனால் வந்து லக்கணம் தான் உயிராக பாவிக்கப்படுகிறது. ஒருவருடைய ஜாதகத்தில் வந்து தெளிவான கிரக அமைப்பு, தசாபுத்தி மற்றும் கோச்சாரம் இந்த மூணையும் வச்சு நம்ம சொல்லும்போது கரெக்டான பலன்கள் வரும். பன்னெண்டு பாவங்கள் ஒன்பது நடிகர்கள் நடத்தும் நாடகம் தான் வந்து நம்ம ஜாதகத்தினுடைய முழு பலன் ஆச்சுங்களா. இப்போ ஜாதகத்தில் வந்து முக்கியமாக நம்ம என்னென்னலாம் பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து ஜாதகத்தில் வந்து இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான், இருந்தாலும் வந்து ஒரு ரிமைண்ட் பண்ணுறதுக்காக நம்ம சொல்லிகிட்டு இருக்கிற பொதுவான பலன், பொதுவாக எல்லாருமே சொல்லக்கூடியது ஆச்சுங்களா. இதில் பார்த்தீங்கன்னா ஆட்சி, உச்சம், நீசம், பார்வை, மறைவு, நட்பு, பகை, திக்பலன், அப்புறம் மாரக பாதகஸ்தானங்கள், அஸ்தங்கதம், பரிவர்த்தனை, வர்க்கோத்தமம். அந்த ஜாதகத்தில் யோகி யார் அவயோகி யாருன்னு பார்க்குறோம், திதிசூனியம் பார்க்குறோம், முடக்கு நட்சத்திரம், லக்கண சுபர், பாவர், மாரகர். அதே மாதிரி திரிகோணம், கேந்திரம், சஷ்டாஷ்டகம், அஷ்டவர்க்கம், குருபலன், செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், புணர்வு தோஷம், களத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம், புத்திர தோஷம், வக்கரம், இது எல்லாமே ஒரு ஜாதகத்தை எடுத்தோன்னே இத்தனையும் பார்த்து சொல்லும்போது தான் அந்த முழு பலனும் நம்ம சொல்ல முடியும். அதாவது இத்தனையுமே பார்க்கணும். அதாவது பொருத்தம் பார்க்கும்போது சரி, ஜாதகம் பார்க்கும்போது இத்தனையும் பார்க்கும்போது தான் நம்மளுக்கு தெளிவாக சொல்ல முடியும். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லக்கணத்துக்கும் தனித்தன்மை இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா மெயினாக ஜாதகத்தில் வந்து லக்கணம், அதாவது சரலக்கணமாக ஸ்திரலக்கணமாக உபய லக்கணமானு பார்க்குறோம். அதில் வந்து சரலக்கணத்துக்கு வந்து ரெண்டு ஏழு வந்து முழு மாரகம், பதினொன்று வந்து பாதகஸ்தானம். ஸ்திரலக்கணத்துக்கு வந்து மூணு எட்டு முழு மாரகம், ஒம்பது பாதகஸ்தானம். அதில் வந்து ஒம்பது வந்து பாதகஸ்தானமாக வந்தாலும் அது வந்து பாதகத்தை தராது. ஏன்னா வந்து பாகிஸ்தானமாக அமைகிறதுனால பெரிய அளவில் அது வந்து பாதகத்தை தராது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உபய லக்கணத்துக்கு வந்து ஏழு பதினொன்று முழு மாரகம், ஏழு பாதகஸ்தானம். அந்த உபய லக்கணத்துக்கு வந்து ஏழே வந்து பாதகாதிபதியும் மாரகாதிபதியும் வருது. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இடத்துல இருக்கும்போது வந்து மனைவி மனைவி ஸ்தானம் அல்லது வந்து கணவனுடைய இடம் அல்லது நண்பர்கள் கூட்டாளிகள் இதனால் வந்து பாதிப்பு வரக்கூடிய நிலைமை இருக்குது. அது வந்து உபயலக்கணத்துக்கு. ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒம்பது அஞ்சு இந்த மூணு வந்து திரிகோண ஸ்தானங்கள் வந்து வலிமை பெறுவது நலம். எந்த இடத்துல வந்து ஒரு ஜாதகருக்கு வந்து ஒன் ஒன்றாம் இடம் அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடம் வலிமையாக இருந்ததுன்னா எப்படியோ ஒரு வகையில் அந்த ஜாதகர் வந்து பிழைப்பு தேடிக்குவார். எந்த வகையிலையும் அவர் கீழே போக மாட்டார். அந்த மாதிரியான அமைப்பு இருக்குது இந்த ஒன்று ஒன்பது அஞ்சு ஒம்பது திரிகோண ஸ்தானங்களுக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா திதி சூனிய அணி அதிபதிகள் கெட்டு மூணு ஆறு எட்டு பதினொன்றில் நின்றால் நன்மையாக இருக்கும். ஒரு ஜாதகத்தில் வந்து இந்த திதி சூனிய அதிபதிகள் வந்து கெட்டு போகணும். கெட்டு மூணு ஆறு எட்டு பதினொன்றில் இருந்தால் அது வந்து நல்லா இருக்கும் ஜாதகருக்கு. மூணாவது பார்த்திங்கன்னா வக்கரம் பெற்ற கிரகம் உச்சம் பெருமானால் நீச பலனை கொடுக்கும். அதே வக்கரம் பெற்ற கிரகம் வந்து நீச ஆனாச்சுன்னா அதாவது உச்சமான பலனை தரும். அதான் வந்து பொது விதி. நாலாவதுன்னா பரிவர் பரிவர்த்தனை வரும் கிரகங்களுக்கு இரண்டு மடங்கு நன்மைகள் உண்டு. கிரகங்கள் பரிவர்த்தனை ஆகுதுன்னா அதுக்கு வரக்கூடிய பலன்கள் வந்து ரெண்டு மடங்கு அமையக்கூடியதாக இருக்கிறது. இப்போ வந்து ஆறுங்கிறது வந்து ருணரோக சத்ருஸ்தானம், அதாவது கடன் வழக்கு நோய். அந்த வந்து பதினொன்றாம் பாவம் வந்து லாபஸ்தானம். ஆறு பதினொன்று ரெண்டும் வந்து பரிவர்த்தனை அடையும் போது அந்த ஜாதகருக்கு வந்து கடன் இருந்துகிட்டே இருக்கும். ஆறுங்கிறது வந்து கடன், பெரும்பாலும் வந்து கடன் தான் இருக்கும். பதினொன்று வந்து லாபஸ்தானம். அப்போ வந்து ஆறு பதினொன்று பரிவர்த்தனை ஆகும்போது அந்த ஆறாம் இடம் அடிபட்டு போகும். ஒன்று அஞ்சு ஒன்பதுக்குரிய சாரம் பெற்று திரிகோணத்தில் இருக்கும் கிரகங்களும் ரெண்டு பதினொன்று சாரம் பெற்ற கிரகங்களும் பாவராயினும் சுவராயினும் அது நன்மைகளையே தரும். ரெண்டாவது வந்து லக்கணத்துக்கு கேந்திரத்தில் இருக்கும் பாவர்களுக்கு பலம் அதிகம். சுபர்கள் கேந்திரத்தில் நின்றால் கேந்திரத்திய தோஷம் பெற்று தீய பலனை தரும். மூணு ஆறு பத்து பதினொன்றில் அசுப கிரகங்களுக்கு பலன் அதிகம். பகலில் பிறந்த குழந்தை பதினொன்றில் சூரியனாக இருந்தாலும் இரவில் பிறந்த குழந்தை பதினொன்றில் சந்திரனாக இருந்தாலும் ஆயுள் பலம் அதுக்கு வந்து அதிகமாக இருக்கும். ஒரு ஜாதகத்தில் லக்கணாதிபதி வலுத்து பாதகாதிபதி வலுவிழந்து இருக்க வேண்டும்.
அப்படிங்கிறது வந்து இதெல்லாம் பொதுவான விதிகள். டைம் ஆயிடுச்சுங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து பன்னெண்டு பாவம் இருக்குது. அந்த ஒவ்வொரு பாவகத்தினுடைய அதிபதியுமே எந்த அதி எந்த பாவகத்தில் போய் ஜாயின் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட பலன்கள் மாறுபடும். அதே மாதிரி எந்த கிரகம் எந்த கிரகத்தை பார்க்குது அப்படிங்கிறத பொறுத்தும் பலன்கள் மாறுபடும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா தசாபுத்தி மற்றும் கோச்சாரத்தினை பேஸ் பண்ணி நம்மளுடைய பலன்கள் மாறுபடும். அது குருவாக இருந்தாலும் சரி, வேறு எந்த சுபகிரகமாக இருந்தாலும் சரி, அது இருக்க வேண்டிய இடத்தில் இருந்தால் மட்டும்தான் பலனை தரும். குருவாகவே இருந்தாலும் அது ஆறு எட்டு பன்னெண்டோட தொடர்பு ஏற்பட்டுச்சுன்னா அது நற்பலன்களை தராது. ஆச்சுங்களா? ஒவ்வொரு பாவத்தையும் நான் சொல்லிடுறேன். அது எந்த பாவத்தோட கனெக்ட் ஆனால் என்ன ஆகுங்கிறது அப்புறம் அது மறுபடியும் விளக்கமாக பண்ணிக்கலாம். இப்போ முதல் பாவத்தை பார்த்தீங்கன்னா ஜா லக்கண பாவம். அது ஜாதகனுடைய அறிவு, அழகு, புகழ், அவருடைய பராக்கிரமம், அவருடைய பற்றி எல்லாமே சொல்லக்கூடியது வந்து முதல் பாவகம். ரெண்டாம் பாவம் வந்து பார்த்திங்கன்னா குடும்பம், தனம், வாக்கு, அடிப்படை கல்வி, மனைவியினுடைய ஆயுள், கண் சம்பந்தமான பிரச்சனையை சொல்லக்கூடியது ரெண்டாம் பாவகம். மூணாம் பாவகம் அப்படிங்கிறது வந்து தைரியம், வீரியம், ஆண்மைத்தன்மை, சிற்றின்பம், இடப்பெயர்ச்சி, புதிய முயற்சி, இளைய சகோதரம், இதெல்லாம் பற்றி சொல்லக்கூடியது மூன்றாம் பாவகம். நாலாம் பாவங்கிறது வந்து சுகஸ்தானம். சுகஸ்தானம் அப்படின்னா நிலம், வீடு, வண்டி, வாகன யோகம், தாயாரினுடைய உடல்நிலை பற்றி சொல்லக்கூடியது, தாயின் மூலம் கிடைக்கக்கூடிய ஆதாயம், இதையெல்லாம் பற்றி சொல்லக்கூடியது நாலாம் பாவகம். அஞ்சாம் பாவம் அப்படிங்கிறது வந்து பூர்வ புண்ணியம், அதாவது அவருடைய பூர்வீகம், பூர்வ புண்ணியம், புத்திர வாக்கிய, குலதெய்வ அனுகிரகம், புகழ்பட வாழ்தல், கலைகள் ஈடுபாடு, இதெல்லாம் வந்து அஞ்சாம் பாவகம். அதே சமயத்தில் காதல், லவ் மேரேஜ் பற்றி சொல்லக்கூடியது அஞ்சாம் பாவகம். அஞ்சு ஏழாம் பாவத்தோட ஏதாவது ஒரு வகையில் தொடர்பு ஏற்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக தொண்ணூற்றொம்பது பர்சன்ட் அது காதல் திருமணம் தான் நடக்கும். அது ஏதாவது ஒரு வழியில் நடந்தே தீரும். அஞ்சு ஏழு கனெக்ஷன் ஆச்சுங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா அஞ்சாம் பாவம் நல்லா இருந்ததுன்னா பிதிரார் வகை சொத்துக்கள் வந்து சேரும். அது வந்து அஞ்சாம் பாவம் நல்லா இருக்கணும். ஆறு அப்படிங்கிறது வந்து ருண ரோக சத்துருஸ்தானம், அதாவது கடன், வழக்கு, நோய், எதிரிகள் ஸ்தானம், வேலை செய்யக்கூடிய இடம், வேலையாட்கள், இதெல்லாம் பற்றி சொல்லக்கூடியது ஆறாம் பாவகம். ஏழாம் பாவம் அப்படிங்கிறது வந்து கணவன் மனைவி, அதாவது கலத்திரஸ்தானம். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா நண்பர்கள், கூட்டாளிகள், அப்புறம் சொல்ல வல்லம் ஓடி போகிறது, இதெல்லாம் வந்து ஏழாம் பாவத்தை குறிக்கும். எட்டு அப்படிங்கிறது வந்து ஆயுள் ஸ்தானம். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா எட்டில் வந்து கண்டம், நோயினுடைய தீவிரத்தன்மை, வெளிநாடு போகக்கூடிய யோகம், திடீர் யோகம், ஜெயில் தண்டனை, அப்புறம் இன்சூரன்ஸு, இது எல்லாம் பற்றி சொல்லக்கூடியது எட்டாம் பாவகம். எட்டாம் பாவகம் நல்லா வலுத்திருந்ததுன்னா அவ வந்து நீர் ராசிலையோ நெருப்பு ராசிலையோ அந்த கிரகமோ அல்லது அதிபதியோ இருந்ததுன்னா அவன் வெளிநாடு போகக்கூடிய யோகம் இருக்குது. அதே வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிறது வந்து தந்தையார் பற்றியது, தந்தையார் மூலம் கிடைக்கக்கூடிய ஆதாயம். அதே வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தானும் கூட சொல்லுவோம். அந்த ஒன்பது வந்து நல்லா வலுவாக இருக்கணும். பித்திரு தோஷம் இருக்குது. பித்திரு தோஷம்னா அது ஒன்பதாம் பாவத்தில் அசுப கிரகங்கள் இருந்ததுன்னா அது பித்திரு தோஷம்னு சொல்லுவோம். அது அது ஒன்பதாம் பாவகம். ஆன்மீக ஈடுபாடு, ஆன்மீக கல்வி கற்கக்கூடிய இடமெல்லாம் அது ஒன்பதாம் பாவகம். ரெண்டு பத்தாம் பாவம் எடுத்துட்டோம்னா பத்து அப்படிங்கிறத வந்து கர்மஸ்தானம், அதே வந்து ஜீவனஸ்தானம்னு சொல்லுவோம், தொழில் ஸ்தானம்னு சொல்லுவோம். பத்தில் சூரியன் இருந்ததுன்னா அரசு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே பத்தில் குரு இருந்தால் பதவி பறிவுன்னு சொல்லுவோம். பத்தில் வந்து கேது இருந்ததுன்னா ப்ரொமோஷன் மேலே ப்ரொமோஷன் கிடைக்கும். அது வந்து பத்தாம் இடம். அதே அரசியல் ஈடுபாடு நல்லா இருக்குது, அவருடைய வாழ்க்கை தரம் நல்லா இருக்குது பத்தாம் இடம் நல்லா இருந்ததுன்னா. அதே மாதிரி பதினொன்றுங்கிறது வந்து அது அரசியல் சார்ந்த வாழ்க்கை. மூத்த சகோதரம் நாம் சம்பாதிச்ச பணத்தை சேர்த்து வைக்கக்கூடிய இடமும் பதினொன்றாம் இடம். அதாவது நாம் எண்ணியது நிறைவேறும் இடம் வந்து பதினொன்றாம் இடம். அதே வந்து பார்த்திங்கன்னா ஏழு கெட்டு ப பதினொன்று வலுத்துதுன்னா ரெண்டாம் தாரம் அமையும். இல்லை பதினொன்று வலுத்தாலும் முதல் தாரம் கெட்டு ரெண்டாம் தாரம் வலுவடையக்கான வாய்ப்பு இருக்குது. அது பதினொன்றாம் இடம். பன்னெண்டுங்கிறது வந்து அயன சயன போகம்னு சொல்லுவோம். அயன சயன போகம் அப்படிங்கிறது என்ன, அதாவது விரயஸ்தானம்னு சொல்லுவோம், இறுதி வாழ்க்கைன்னு சொல்லுவோம். ரெண்டாவது வந்து கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்யோன்யமான உறவை குறிக்கக்கூடியதும் அயன சயன போகம். பன்னெண்டாம் இடம் நல்லா வலுத்திருந்ததுன்னா புருஷன் பொண்டாட்டி எப்பவுமே வந்து சந்தோஷமாக இருப்பாங்க, பிரிய மாட்டாங்க. சண்டை பிடிச்சாலும் ஒரே வீட்டில் சண்டை பிடிப்பாங்க, வெளியே போனாலும் ஒன்றாவே போவாங்க. அந்த மாதிரி ஒரு சந்தோஷமான வாழ்க்கை பன்னெண்டாம் இடம் வலுத்திருந்தால் இருக்கும். வெளிநாடு யோகம் இருக்கக்கூடியது பன்னெண்டாம் பாவம். மறைமுக எதிரிகளை குடிக்கக்கூடியதும் ஜெயில் தண்டனை உண்டாகக்கூடிய பாவமும் பன்னெண்டாம் பாவகம் ஆச்சுங்களா. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திசையோ புத்தியோ அந்தரமோ நடத்தும் கிரகம் ஜனன ஜாத கட்டத்தில் எந்த பாவத்தில் யாருடைய சாரம் பெற்றிருக்குதுன்னு பார்க்கணும். அது நல்லா இருந்தது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி பலன் கிடைக்கும். திசா புத்தி சரியில்லை அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி கெட்ட கிரகங்கள் நகரும்போது அதுக்குண்டான பலன் தான் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃபைனலாக நம்ம நடக்கக்கூடியது, அதாவது நடந்தது நடக்க போவது அப்படிங்கிறத வந்து நம்ம ஃபைனலாக ஜாதகத்தை வந்து பார்க்கறத விட கோச்சார கிரகங்களை வச்சு தான் நம்ம பார்க்க முடியும். திசாபுத்தி பார்த்து நம்ம முடிவு பண்ணலாம். அதே சமயத்தில் வந்து இப்போ சமீப காலத்தில் என்ன நடந்தது, இனி எந்த காலத்தில் நடக்கும் அப்படிங்கிறத வந்து கோச்சார கிரகங்கள் வந்து ஜனனகால கிரகத்தின் மீது கிராஸ் பண்ணும்போது என்ன நடக்குதோ அதுதான் நம்ம சொல்ல முடியும். பொதுவாக வந்து பொதுவான ஜாதகத்தை எல்லாருமே தெரிஞ்சிருப்பாங்க. இப்போ அட் ப்ரெசன்ட் என்ன நடக்குது, இனி திருமணம் எப்போ நடக்கு, இனி இன்னும் ஒரு மாதம் கழிச்சோ ஒன்றரை மாதம் கழிச்சோ என்ன நிகழ்வு நடக்குங்கிறது கரெக்டாக வந்து ஜனனகால டிகிரி, ஜனனகால கிரகம் எந்த டிகிரியில் இருக்குதோ அந்த கோச்சார டிகிரி எந்த டிகிரியில் கிராஸ் ஆகுதோ அப்படி நடக்கும்போது நம்ம கரெக்டாக துல்லியமாக சொல்ல எந்த காலத்தில் என்ன நடக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூரியன், புதன், சுக்கிரன், அதாவது ஒரு டிகிரி கடக்கறதுக்கு வந்து ஒரு நாள் ஆகுது. அதாவது ஒரு கோச்சார டிகிரி ஜனனகால டிகிரி கிராஸ் பண்ணும்போது இப்போ பத்து டிகிரி வித்தியாசத்தில் இருக்குதுன்னா பத்து நாள் ஒரு காரியம் நடக்கும்னா அது எந்த கிரகம் எந்த கிரகத்தோடு ஜாயின் பண்ணுதோ அந்த நிகழ்வு அதனுடைய காரகத்துவம் கண்டிப்பாக அந்த பத்து நாள் நடந்தே தீரும். அப்படி பார்க்கும்போது குரு வந்து ஒரு டிகிரி கடக்கறதுக்கு பன்னெண்டு நாள் நாலு மணி நேரம் ஆகுது. ராகு கேது ஒரு டிகிரி கடக்கறதுக்கு பதினெட்டு நாள் ஆறு மணி நேரம் ஆகுது. சனி பகவான் ஒரு டிகிரி கடக்கறதுக்கு ஒரு மாதம் பத்து மணி நேரம் ஆகுது. சந்திரன் வந்து ஒரு மணி நேரம் நாற்பத்தெட்டு நிமிடத்தில் கோச்சார சந்திரன் வந்து ஜனனகால அந்த டி டிகிரியை கிராஸ் பண்ணுது. அதே மாதிரி செவ்வாய்க்கு ஒன்றரை நாள் ஆகுது. இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் வச்சு நம்ம கோச்சார கிரகங்கள் வந்து ஜனனகால கிரகத்தை கிராஸ் பண்ணும்போது அந்த நிகழ்வு அந்த நேரத்தில் கண்டிப்பாக நடக்கும். அதை வச்சு பேஸ் பண்ணி நம்ம கோச்சாரத்தை சொல்லிடலாம். இன்னும் விரிவாக இருக்குது, போதும் எனக்கு கொடுத்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி சொல்லி முடிச்சிட்டேன். உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதாவது ஜாதகத்தில் பலன் கூறுறது எப்படின்னு ஒரு வார்த்தை கொடுத்துட்டு இருக்க எல்லா விதியும் சொல்லி முடிச்சிட்டாரு.
மடை திறந்த வெள்ளம் போல விதிகள் எல்லாத்தையும் சொல்லிட்டார்.
அதாவது ஜாமக்கோல் பிரசனம் தொடங்கி வெற்றிலை அந்த சோழி பிரசனத்திலிருந்து பராசர் எல்லாமே சொல்லி முடிச்சிட்டாரு. வாழ்த்துக்கள் சார்.
எல்லாத்தையும்.
வாழ்த்துக்கள் சார். நம்ம நம்ம ஈஸ் இருங்கய்யா, ஈஸ்வரன் ஐயா அவர்களுக்கு நம்ம திருப்பூர் சகோதரி சார்பில் ஈஸ்வரமூர்த்தி ஐயா மரியாதை செய்வார். அடுத்ததாக பேச போகிறது செந்தமிழ் செல்வி. ஆ, அஞ்சு நிமிஷம் பேசிட்டு. ஆ.
ஜோதிட ஆஃபீஸு என்னோடய நம்பர் தெளிவாக நோட் பண்ணிக்கங்க. Nine seven nine zero five four eight zero three seven. Thank you.